ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை கொண்டு, குன்றுதோறும் குமரனாக வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான் துணை கொண்டு, நாளைய தினம் 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதியை முன்னிட்டு சந்திர கிரகணமானது நிகழ உள்ளது. சுமார் மாலை 9:57 சந்திர கிரகணமானது நிகழ உள்ளது. அதனைத் தொடர்ந்து 11:43 மத்தியம காலமாகவும், சரியாக நள்ளிரவு 1:50 சந்திர கிரகணம் முடிவடைய உள்ளது. இதன் அடிப்படையில் நாளைய தினம் பௌர்ணமியை முன்னிட்டு மாலை 6 மணிக்கு முன்பாக அனைவரும் உணவு உட்கொள்ளுமாறும், கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் 6 மணிக்கு முன்பாகவே உணவை அருந்துமாறும், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது கதிர்வீச்சானது அதிகமாக இருக்கும். அந்த கதிர்வீச்சினை தொடர்ந்து அனைத்து விதமான கதவு ஜன்னல் எல்லாமே சாத்திட்டு சரியாக 6 மணிக்கு முன்னாடி எல்லா விதமான உணவை உட்கொண்டு, இந்த தர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய பூஜைகளானது நம்ம பூஜைகள் எப்போ மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக மத்தியம காலமாக இருக்கக்கூடிய 11:43 பூஜைகள் ஜபங்கள் செஞ்சோம் அப்படின்னம்னா ரொம்ப மிகவும் நல்லது. எதுக்காக அது நம்ம செய்யறோம் அப்படின்னம்னா, அந்த சந்திர கிரகணமானது இல்லை சூரிய கிரகணமாக இருந்தாலும் அந்த கிரகணத்தினுடைய மத்தியம காலத்துல நம்ம என்னென்ன நம்ம இறைவனை வேண்டி நம்ம செய்யறோமோ அந்த விஷயங்கள் பன்மடங்காக பெருகும் என்பது ஐதீகம். இப்ப நம்ம குழந்தைகள் கல்வியில நல்லா சிறந்து விளங்கணும் அப்படின்னம்னாலும், தொழில் வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னம்னாலும், நீண்ட ஆயுள கொடுக்கணும். நம்ம என்னென்ன ஒரு மனிதனுக்கு 365 விதமான கோரிக்கைகள் உண்டு. அந்த கோரிக்கைகள் எல்லாமே அந்த கிரகண நேரங்கள்ல நம்ம கடைபிடிச்சு நம்ம இறைவனை பிரார்த்தனை பண்ணோம்னா, இன்ன இறைவன் கிடையாது, விநாயகர்ல இருந்து முருகன்ல இருந்து குலதெய்வத்திலிருந்து ரொம்ப முக்கியமாக குலதெய்வத்தை நம்ம வந்து அந்த கிரகண நேரத்துல நம்ம வழிபட்டு பூஜைகளை நம்ம இருக்கிற இடத்துல நம்ம சுவாமி ரூம்ல விளக்கேற்றி நம்ம சுவாமியை வழிபட்டோம் அப்படின்னம்னா ரொம்ப விசேஷமா எல்லா விதமான காரியங்களும் தடையில்லாம நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல இந்த சந்திர கிரகணத்துக்கு முன்னாடியும் குளியல் செஞ்சிடணும், ஸ்நானம் பண்ணணும். சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஸ்நானம் பண்ணணும். இந்த கிரகணத்தப்ப வந்து நம்ம முன்னாடியே உணவுகளை ஏதாவது நம்ம செஞ்சு வச்சிருந்தோம்னா கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக அந்த உணவை நம்ம வந்து பரிமாறி உணவு உட்கொள்ளக்கூடாது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா புதுவிதமான உணவுகள் தான் நம்ம செஞ்சு சாப்பிடணுமே ஒழிய பழைய உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. அதுபோல உணவுப் பொருட்களுக்கு மேல நம்மளுடைய தர்பை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளை வந்து எல்லா விதமான நாட்டு மருந்து கடைகள்லையும் தர்பை கிடைக்கும். அந்த தர்பையை வந்து தண்ணியில உப்பு, சர்க்கரை, என்னென்ன உணவுப் பொருட்கள் இருக்கோ எல்லா உணவுப் பொருட்கள் மேலேயும் அந்த தர்பையை போட்டு வச்சோம்னா அந்த தோஷங்கள் எதுவும் இருக்காது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த தர்பையை போட்டு வச்சு நம்ம காலையிலேயே எந்திரிச்ச உடனே குளிச்சு ஸ்நானம் பண்ணிட்டு இறைவனுக்கு ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு நம்ம வழிபட்டு அதுக்கப்புறம் உணவு உட்கொள்வது மிக சிறந்தது. இதுவே சந்திர கிரகணம். சுபமஸ்து.